Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட ரிவ்யூ வந்து எப்படிங்கிறது உங்கள் நம்ம வீடியோ பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு புரியும். ஸோ ஃபஸ்ட்டு எப்பவும் போல் குளோபலாக ஒரு ரிவ்யூ அடிச்சுட்டு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, இன்றைக்கி சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ சென்செக்ஸையும் பார்த்துட்டு அப்படியே நிஃப்டி ஆஸ் யூஸ்வல் வழக்கம் போல் நம்ம மார்க்கெட்டையும் கவர் பண்ணுவோம். அந்த வகையில் நாஸ்டாக் ஃபஸ்ட்டு. நாஸ்டாக்கு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், ஒரு பவுன்ஸ் பேக் ஆகும், அந்த சேனலோட ஹைட்டுக்கு வரும், அதை ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் அடுத்து ஃபர்தர் வந்து மூவ்மெண்ட் கிடைக்கும். அது மாதிரி நேற்று வந்து என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நேற்று பாசிட்டிவ் தான் ஒன்று கொடுத்துருந்தோம், புரியுதா? ஸோ நேற்று பாசிட்டிவ் வந்து சிறப்பாக செயல்பட்டுருச்சு. ஸோ இன்றைக்கி மீண்டும் வந்து கீழ் நோக்கி வராங்களே, இது எப்படி பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு பாசிபிள் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு சேனலை பிரேக் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் பவுன்ஸ் பேக் ஆகும். ஸோ அந்த ரீடெஸ்ட்டுங்கிறது வந்து இந்த 618 இருக்கலாம், புரியுதா? ஸோ இதை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரு இப்படி பண்ணணும்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. ஓகே, தெரியுதா? ஸோ அவன் கீழ் நோக்கி வந்தாலும் மேக்ஸிமம் வந்து இந்த 19,400 தான், அதான் மேக்ஸிமம். அதாவது நேற்றோட லோவை விட இன்னும் கொஞ்சம் கீழே வரணும், சரியா? இன்கேஸ் வந்து என்ன பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இந்த சேனலோட இந்த ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, இது அதாவது 19,720, இது கீழே போயிட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக 618 தான். ஸோ இப்போ இவனுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூட்ரல் வித் பாசிட்டிவ் தான் நான் கொடுப்பேன். ஈவன் மார்க்கெட் நெகட்டிவ்ல போனாலும் நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு 300 பாயிண்ட் அவன் கீழே வந்தாலும் மீண்டும் வந்து ரெக்கவரி கொடுக்க பாசிபிலிட்டிஸ் அதிகம் இந்த சேனல் படி. ஓகேவா? இந்த சேனல் படி ரீடெஸ்ட் எடுத்து மேலே போகணும். 100% அவன் எப்போ மேலே போவான், பியூரிட்டியாக வந்து அவனுக்கு எப்போ நம்ம வந்து வெறும் பாசிட்டிவ் மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னா 20,000க்கு மேலே போகணும். இந்த இருக்கா, இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இந்த பாக்ஸை தாண்டி மேலே போனால் மட்டும்தான் அவனுக்கு ஃபர்தர் மூவ்மெண்ட் கிடைக்கும் நாஸ்டாக்கு, சரியா? ஸோ டவ் ஜோன்ஸ் ஆல்ரெடி நம்ம பாட்டம் அவுட்டுக்கு வந்துட்டாப்புல, மேலேருந்து விழுக ஆரம்பிச்சவங்க பாட்டம் அவுட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்போ உடனே மேலே போயிடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது எது வரைக்கும் அப்படின்னா இந்த 42,733 இது வரைக்கும் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். அது மூலம் உடனே ஏறிடுவாங்களா அப்படிங்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஒருவேளை மார்க்கெட்டை புரிஞ்சிருந்தீங்கன்னா அதுவும் தெரியும். ஒரு டவுன் சைடு விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உள்ள அப்படியெல்லாம் வந்து ஸ்ட்ரைட்டாலாம் ஏறிட மாட்டாங்க. ஒரு டபுள் பாட்டமு.